ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொங்கலுக்கு வந்து ஷாப்பிங் பண்ண போகிறோம். ஹாய் சொல்லு. ஹே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் அந்த இது எடு, டர்க்கைஸ் இருக்கு பாரு அங்கே கீழே. அது அது கீழே கீழே அது ரம்யா. ம்
என்ன பண்ணுறீங்க?
லாய் ஜெகஷ்னி, இங்கே வாங்க வா.
சாரீ செலெக்ஷன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எனக்கு இதுன்னு கிடையாது, எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே எனக்கு வந்து டக்குன்னு சூஸ் பண்ண தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் நல்லா சூஸ் பண்ணுவார். இருந்தாலும் அவரே ரொம்ப டவுன் ஆகிட்டார். நீ எடுத்தால் எடு, எடுக்கலைனாக்கா வேறு கலர் எடுத்துக்கோ, இல்லை வேறு ட்ரெஸ் எடுத்துக்கோ, சாரீ தான் எடுக்கணுமா, இல்லை வேண்டாம் சுடிதார் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த சேல்ஸ்மேன் அவங்க இருக்கிறவங்க சொன்னாங்க, இல்லை எல்லா நாளுமே வந்து நீங்கள் சுடிதார் போட்டாலுமே ஒரு ஃபங்க்ஷன் டைம் ஃபெஸ்டிவல் டைமில் வந்து நீங்கள் சாரீ கட்டினா நல்லாயிருக்கும், ஒரு ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. சரி, அதுவும் வாஸ்தவமான பேச்சு தானேன்னு சொல்லிட்டு ஒரு வழியே ஏதோ ஒரு சாரீ சூஸ் பண்ணிட்டேன். இது நான் என்ன கலரில் ட்ரெஸ் எடுத்திருக்கேன், அதனுடைய ரேட் என்னன்னு சொல்லிவிட்டு நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரதுக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சி. காதர்பேட்டைக்கு போயிட்டு பாப்பாவுக்கு சும்மா வீட்டில் போட்டுக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் காதர்பேட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா செம்ம கூட்டம். பொங்கல் பர்ச்சேசிங்காக நிறைய பேர் வந்திருந்தாங்க. செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சு. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.